வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஜூலை மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: ஒடிசா வடக்கு பகுதி, மேற்கு வங்கம் தெற்கு பகுதி நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து அதே இடத்தில் நிலை கொண்டுள்ளது. இன்று மாலைக்கு பிறகு மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது செயலிழந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு சத்தீஸ்கர், தெலுங்கானா வடக்கு பகுதி, மத்திய பிரதேசம், குஜராத்தை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு ஜூலை 30ஆம் தேதி மேற்கு வங்கத்துக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வும் ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு பிறகு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து அந்த நிகழ்வும் ஜார்க்கண்ட், பீகார், உத்தரப்பிரதேசத்தை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை இப்போது சற்று உள் மாநிலங்களில் தீவிரம் அடைந்திருந்தாலும் ஜூலை 29ஆம் தேதிக்கு பிறகு சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. ஜூலை 30, 31, ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரை உள் மாநிலங்களில் சற்று தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து மீண்டும் சற்று ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு பிறகு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், தெலுங்கானா, ஆந்திரா, ஒடிசா, சத்தீஸ்கர் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் வருகிற நாட்களில் சற்று தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து மீண்டும் ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு பிறகு தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு நாளை ஒடிசாவில் நிலவொண்டிருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நகரத் தொடங்கியதும் வேகமாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் சிறு இடைவெளி தென்மேற்கு பருவமழை உள் மாநிலங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா இந்த இடங்களுக்கு ஜூலை 30ஆம் தேதிக்கு பிறகு சிறு இடைவெளி சீராக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சிறு இடைவெளியாக தென்மேற்கு பருவமழை சீராக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கர்நாடகா, கேரளாவை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை வருகிற நாட்களில் மாலை நேரங்களில் வெப்பச்சலன மழை போல மாலை நேரங்களில் சற்று அதிகரித்து காலை நேரங்களில் சற்று இடைவெளி கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழையை பொறுத்தவரை தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூலை 27, 28 தேதிகளில் தமிழகத்தில் பெரிதாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஏதாவது ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு ஜூலை 29ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக அதிகரிக்கும். ஜூலை 29ஐ விட ஜூலை 30, 31 தேதிகள் தமிழகத்தில் கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு பிறகு மேலும் பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை கிடைக்கும் இடத்தில் தென்மேற்கு பருவமழை லேசான சாரல் மழையாகவும், காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை பரப்பில் அதிகரித்து கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு பிறகு. அதற்கு முன்னதாக தமிழகத்தில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஜூலை 27, 28 தேதிகளில் பரப்பில் குறைந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் கிடைத்தாலும் ஜூலை 29ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும், கனமழையாக பெரும்பாலான இடங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஜூலை 29ஆம் தேதிக்கு பிறகு. இன்று ஜூலை 27 சனிக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் சாரல் மழை, மிதமான மழை, சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு பகுதியிலும் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை, முழுமையாக ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் மேற்கு பகுதியில் சாரல் மழை கிடைத்தாலும் கிழக்கு பகுதியை முழுமையாக ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. விருதுநகர் மாவட்டத்திலும் விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதியில் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் வரை லேசான சாரல் தூறல் விழ வாய்ப்புள்ளது. அதற்கு மேற்கு பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மேலும் மதுரை கிழக்கு பகுதி ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் லேசான சாரல் மழை, மிதமான மழை என்று மாறி மாறி என்று அமைந்து கொண்டிருக்கும். வால்பாறையை பொறுத்தவரை சாரல் மழை, மிதமான மழை, மாலை நேரங்களில் கனமழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். வால்பாறையை பொறுத்தவரை கொடைக்கானலுக்கு சாரல் மழை, மிதமான மழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை திண்டுக்கல் மாவட்டம் கிழக்கு பகுதியை முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி லேசான சாரல் மழை, அதிகபட்சம் பழனி வரை லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான மழை, கனமழை என்று மாறி மாறி அமைய இருக்கிறது. மாலை நேரங்களில் கிழக்கு பகுதி லேசான சாரல் மழை கோயம்புத்தூர் மாநகரம் வரை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதியை பொறுத்தவரை பொள்ளாச்சிக்கு லேசான சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் லேசான சாரல் மழை இருந்தால் மாலை நேரங்களில் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் அதற்கு கிழக்கு பகுதி உடுமலைப்பேட்டை, பெரிய நகமம், கிணத்துக்கடவு இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி, அதுக்கு கிழக்கு பகுதி முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. தாராபுரத்தை முழுமையாக ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வடக்கு பகுதியை பொறுத்தவரை மேட்டுப்பாளையம், அன்னூர் இந்த இடங்களுக்கு லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஈரோடு, திருப்பூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி கிழக்கு பகுதி, மேலும் மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம் இந்த இடங்களை பொறுத்தவரை ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை சற்று கனமழையாக இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுச்சேரி, கடலூர், கும்பகோணம், திருவண்ணாமலை, வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், தாம்பரம், விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த இடங்களை பொறுத்தவரை, மதுராந்தகம் இந்த இடங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று கூடுதலான பரப்பில் எங்கும் தமிழகத்தில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, திருப்பூர் இந்த இடங்களில் ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூலை மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமை. நாளை ஜூலை 28ஆம் தேதியும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள், மேலும் கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை 28ஆம் தேதி, ஜூலை 29ஆம் தேதி தமிழகத்தில் வெப்பச்சலன மழை சற்று பரப்பில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்கடலோரங்களும் சற்று ஆங்காங்கே ஆங்காங்கே கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை 29ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மாலை நேரங்களில் மட்டுமே தென்மேற்கு பருவமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பொறுத்தவரை ஜூலை 30, ஜூலை 31 தேதிகள் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்கும். ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் மேலும் பரப்பில் அதிகரித்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பகுதிக்கும் லேசான சாரல் மழை தொடர்ந்து இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை நேரங்களில் வருகிற நாட்களில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக ஜூலை 29ஆம் தேதியிலிருந்து அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை மாலை நேரங்களில் சற்று தீவிரமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பகுதிக்கு லேசான சாரல் மழை மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் இன்று சற்று பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை என்பது கிழக்கு மாகாணங்கள் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா, ஹம்பந்தோட்டை இந்த இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி மழை கிடைத்தாலும் திரிகோணமலைக்கு வடக்கு பகுதியும் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், மேலும் வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களிலும் ஆங்காங்கே அங்கங்கே இன்று வெப்பச்சலன மழை சற்று குறைவான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதி சற்று கூடுதலாகவும் வடக்கு பகுதி சற்று குறைவாகவும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது இன்று ஜூலை 27ஆம் தேதி. அதுபோல் மேற்கு பகுதி தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்த மழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் சற்று கனமழையாகவும் அதற்கு முன்னதாக காலை மதிய நேரங்களில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 28ஆம் தேதி சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 29ஆம் தேதி சற்று கூடுதலான மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 30, 31 தேதிகளில் யாழ்ப்பாணத்துக்கு லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் ஒரு பரவலான மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. படிப்படியாக வெப்பச்சலன மழை சற்று தீவிரம் குறைவாகவும் ஓரிரு நாட்கள் சற்று தீவிரம் அதிகரித்து காணப்படும். ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு பிறகு ஒரு அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து வெப்பச்சலன மழை அதிகரித்த வண்ணமாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை வருகிற நாட்களில் தொடர்ந்து அனைத்து நாட்களும் மேற்கு பகுதியில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் வெப்பச்சலன மழை மட்டுமே சற்று அதிகரித்து சற்று குறைவாகவும் ஒரு நாள் கூடுதலாகவும் இருக்கும் என்றும் மாறி மாறி அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவில் அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டராகவும் மாலை நேரங்களில் சற்று கூடுதலான காற்றாகவும் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலை பொறுத்தவரை சென்னை ஒட்டியுள்ள கடலோரப் பகுதிகள், மேலும் ஆந்திரா ஒட்டியுள்ள கடலோரப் பகுதிகளில் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மத்திய வங்கக்கடலை பொறுத்தவரை 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலை பொறுத்தவரை மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று ஜூலை மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6 மணி 9 நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6 மணி 42 நிமிடம். தேய்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.